அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். திருக்கணிதப்படி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான அன்று வக்ரம் பெற்றவர் முழுமையாக பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான அன்றே வக்ரம் பெறுகிறார். அப்படி வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் மே மாதம் பதினொன்னாம் தேதி வரை ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் திருப்பங்கள் என்ன? நிச்சயம் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக குரு சன்னதியில் கூட்டு பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த குருவானவர் தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரன் வீட்டிற்கு அல்லவா செல்கிறார். அதற்காக நாம் பயப்படவும் தேவையில்லை. குரு பார்க்க கோடி நன்மை என்றும் குரு சேர்ந்தால் கோடி தோஷம் நிவர்த்தி என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதிரில் வந்து குரு பார்த்தால் பகை உணர்வு மாறி பாச உணர்வு கூடும். எனவே இந்த குரு பெயர்ச்சி எல்லோர் வாழ்விலும் எதிர்பாராத மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்க போகுதுங்க. குரு பார்வை பதியும் இடமெல்லாம் செல்வ வளம் கிடைக்க இருக்குது. அந்த வகையில ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. அதாவது நவகிரகங்கள்ல சுப கிரகமாக விளங்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் ஆவாருங்க. ஜென்ம ராசியில் குரு வரும் பொழுது நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க இயலாது, செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட வேண்டுமானால் சுப விரயங்களை மேற்கொள்ளுங்க. அதே போல் பழைய சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. இடமாற்றம் இனிமை தருங்க. வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் பணிபுரியும் யோகம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கியத்திற்காக அதிகம் செலவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாங்க. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல அவருடைய பார்வை பலத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு பதிகிறதுங்க. எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. அந்த வகையில் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் அனைத்தும் கிடைக்குங்க. புத்திரஸ்தானமாகவும் ஐந்தாம் இடம் கரு கருதப்படுவதால பிள்ளைகளுடைய சுபகாரிய பேச்சுக்கள் கை கொடுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை அமையுங்க. அது மட்டும் இல்லாம முன்னோர் கட்டி வைத்து சிதிலமடைந்த ஆலயங்கள் ஆலயங்களை திருப்பணிகள் செய்து குடும்பங்களுக்கு நடத்துவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குது. தேக பலமும் தெய்வ பலமும் உங்களை வழி நடத்தி செல்லுங்க. அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவதால் சுப செலவு அதிகரிக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுங்க. மங்கள ஓசை மனையில் கேட்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியே நன்மைகள் வந்து சேருங்க. மனக்கசப்பு மாறும். வெளிநாட்டு முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் மூன்றாம் நபருடைய குறுக்கீட்டால் வந்த பிரச்சனை அகலுங்க. அது மட்டும் இல்லாம சகோதரர் வழியில் முன்னேற்றம் கிடைக்க இருக்குது. பணிபுரிபவர்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரலாம். குறிப்பாக இத்தருணங்கள்ல மேலதிகாரிகளிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பகவானுடைய ஏழாம் இட பார்வை அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசினியர்களுக்கு குரு பகவானுடைய ஐந்தாம் இட பார்வையால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பணவரவு திருப்தி தருங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக முடியுங்க. உடன் இருப்பவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று யோசிப்பீங்க. இதுவரை பாக பிரிவினைக்கு ஒத்து வராத உடன் பிறப்புகள் இப்பொழுது உடன்படுவாங்க. பணிபுரியும் இடத்தில் ஊதிய உயர்வு, கேட்ட சலுகைகளும் கிடைக்கலாங்க. கண்ணியமிக்க நண்பர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. கடன் சுமை பாதிக்கு மேல் குறையக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ர காலத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாக விளங்குவதால் இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளர்ச்சி தரும் காலமாகவே இருந்திருக்குங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டாயிருக்கும். மருத்துவ செலவுகள் குறைந்திருக்கும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் உண்டாயிருக்கும். அதே போல மணமாலைக்காக காத்திருப்பவர்களுக்கு கூட திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குங்க. நல்ல நிறுவனத்தில் பணிபுரியும் அமைப்பும் கிடைத்திருக்குங்க. சுப செலவு அதிகரித்திருக்குங்க. தொழில் முன்னேற்றம் உண்டுங்க. தடைகள் ஒவ்வொன்றாக அகலக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று மே மாதம் பதினொன்னாம் தேதி வரை ரோகிணி மற்றும் மிருகஸ்ரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரனுடைய சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீங்க. குடும்ப முன்னேற்றம் கொடுங்க. கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இனி படிப்படியாக நடந்தேறுங்க. பெண் பிள்ளைகளுடைய சுபச்சடங்குகள் நடைபெற்று மகிழ்ச்சியை உருவாக்கும். தொழிலில் மேல் முதலீடு செய்ய கேட்ட இடத்தில் தொகை கிடைக்குங்க. நண்பர்கள் மூலம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. இடம் விற்பனை செய்த தொகையை கொண்டு புதிய வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. தொழில் போட்டிகளை சமாளி வெற்றி காணும் கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்புகள் உண்டுங்க. ஒரு சிலருக்கு பணி ஓய்விற்கு பிறகும் பணி நீட்டிப்பு கிடைக்கலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு சஞ்சரிக்கும் போது வாழ்க்கை துணை வழியே பெரும் விரயங்கள் ஏற்படலாங்க. அதே போல் வைத்திய செலவும் அதிகரிக்குங்க. இது போன்ற நேரங்களில் மிகுந்த கவனத்தோடு செயல்படுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் இனிமை தராது. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்குங்க. கடன் சுமையால் இடம் வீடுகளை விற்க நேரிடும். தொழிலில் பணியாளர்களால் தொல்லை ஏற்படக்கூடும். பணப்பொறுப்பு ஏற்றவர்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மனம் வருந்தும்படியான செயல்கள் நடைபெறுங்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலத்தில் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தான் உங்களை கரையேற்றும். அப்படிப்பட்ட இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் கடன் சுமை குறையுங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்க. குருவினுடைய வக்ர காலத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய பெயர் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வாகன மாற்றம் செய்ய முன் வருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார வர்க்கத்தினரினுடைய ஆதரவு கிடைக்குங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரர் பதிகம் பாடி நந்தியம் பெருமானை வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.